அந்த ஆர்எஸ்எஸ் ஒரு மூளையாக இங்க மூளையில இருந்து இங்க உதித்து இங்க வந்து செயல்பட்டு இருக்கான் பாருங்க ஒரு சிலர், அவங்க மட்டும்தான் அந்த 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 கும்பலுக்கு வந்து ஆதரவா போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்கிறது உண்மைதான். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
நாம் தமிழர் கட்சியினர் அராஜகமாக எங்களுடைய தோழர்களை தாக்கி காயப்படுத்தி அவர்கள் கையில் இருந்த துண்டறிக்கைகளெல்லாம் பிடுங்கி எறிந்து கடுமையான ஒரு காலித்தனத்தை இன்றைக்கு செய்திருக்கின்றார்கள். இது திட்டமிட்டு செய்த ஒரு தாக்குதல்.
ஒரு தலைவரை கொச்சைப்படுத்தி விட்டு, அவரை தகாத முறையிலே பேசிவிட்டு, அவரை பற்றி தவறான செய்திகளை பரப்பிவிட்டு இங்கே வந்து போட்டியிடுகிறது என்பது ஈரோட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும், யாருக்கு என்ன மாதிரியான பரிசுகள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அதனால மக்கள் முடிவெடுத்துக் கொள்வார்கள், நாம் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம். நாக்பூரில் இருக்கிற ஆர் எஸ் எஸ் கும்பலினுடைய சங் பரிவார் கும்பலுடைய அஜெண்டாவை இங்கே செயல்படுத்துவதற்கு இருக்கிறார். அதனால பெரியாரை பொறுத்த வரைக்கும்
ஆயிட்டாங்க, களத்தில் நிக்கல. என்டிகே நாதக மற்றும் சீமான் தரப்புல நிக்கிறாங்க. அதுவும் பெரியார் மண்ணில் வந்து சில விஷயங்கள் தகாத விஷயங்களை பேச பார்த்துருப்பீங்க, அதை எப்படி எது?
நான் அதாவதுங்க க மாற்று கட்சிகள் பிற கட்சிகள் எதுவுமே போட்டியிடலைங்கிறது அந்த கட்சியினுடைய கட்சி சார்ந்த அவர்களுடைய முடிவு.
லைட் ஆப்போசிட் தெரியலையா உங்களுக்கு?
வணக்கம். நம்ம வந்து இப்போ ஈரோடு ஸ்பாட், அதாவது ஸ்பாட் ரிப்போர்ட்டுக்காக ஈரோடு இடைத்தேர்தலுக்காக வந்திருக்கோம். இங்கே திமுக வேட்பாளர் இருக்கக்கூடிய சந்திரகுமார் அவர்களை நேரடியாக சந்திக்கிறோம். கள நிலவரம் எப்படி இருக்குன்னு நேரடியாக அவங்களே கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கள நிலவரம் எப்படி சார் இருக்கு?
சார், தேர்தல் நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது, மிக அருமையாக இருக்கிறது. எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எங்களுடைய அண்ணன் தளபதி அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் மக்களுக்காக செயல்படுத்தியிருக்கின்ற பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை குறித்து மக்களிடத்திலே எடுத்து சொல்லியிருக்கிறோம். அந்த நலத்திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு மக்களை சென்றடைந்திருக்கிறது. அதனால் செல்கின்ற இடமெல்லாம் மக்கள் மிகப்பெரிய வரவேற்பு அளிக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் வாக்களிக்கப் போகிறோம், ஆனால் தளபதி அவர்களுக்காகத்தான் வாக்களிக்கப் போகிறோம், உதயசூரியன் சின்னம் தான் எங்கள் சின்னம் என்று சொல்லி அவர்கள் எங்களிடத்தில் ஆரவாரத்தோடு வந்து சொல்கிறார்கள். எனவே மக கள நிலவரம் என்று என்று பார்க்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உதயசூரியன் சின்னத்திற்கும் மிக சாதகமாக அருமையாக இருக்கிறது.
எல்லா கட்சியும் களத்தில் நிற்கல. என்டிகே நாதக மட்டும் சீமான் தரப்புல நிற்கிறாங்க. அதுவும் பெரியார் மண்ணில் வந்து சில விஷயங்கள் தகாத விஷயங்களை பேச பார்த்துருப்பீங்க. அதை எப்படி எதிர்கொள்ளும்?
நான் அதாவதுங்க க மாற்று கட்சிகள் பிற கட்சிகள் எதுவுமே போட்டியிடலைங்கிறது அந்த கட்சியினுடைய கட்சி சார்ந்த அவர்களுடைய முடிவு. அதில் வந்து நம்ம வந்து அதில் போய் பெருசாக கருத்து சொல்றது த சரியாக இருக்காது. பட்டு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ஏழு பேர் போட்டியிடுகிறார்கள். அந்த நாற்பத்தி ஏழு பேர் போட்டியிடுகிறார்கள் தான் நான் நினைச்சிட்டு இருக்கிற ஒழிய வேற எதை பற்றி நான் எனக்கு சிந்தனையே இல்லை. அவ்வளோதான் நான் இது சொல்ல முடியும். வேற எதை பற்றி நான் வந்து சொல்லலை.
ஈரோடு பெரியார் மண், பெரியார் களம், பெரியார் சார்ந்த விஷயங்கள்லாம் சமீபத்தில் பேசும்போது இருந்தால் கூட, ஏன்னா முதல்வரிடம் நேற்று ரியாக்ட் பண்ணியிருக்காரு. பெரியார் குறித்து பேசக்கூடிய யாராக இருந்தாலும் மரியாதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி புரியுது? இங்கே கள நிலவரம் பெரியார் மண்ணில் எப்படியான சூழல்?
இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஒரு தலைவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய கருத்துக்கள், அவர் அவர் அவருடைய தத்துவங்கள் எல்லாம் இந்த உலகிற்கு தேவையானது என்று சொல்லி எடுத்துக்கொண்ட தலைவர்களிலே பெரியார் அவர்களும் ஒருவர். அதனால இங்க இருக்கிறவங்கெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடியவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக, அரசியல் ஆதாயம் என்று சொல்வதை விட நாக்பூரிலே இருக்கிற ஆர் எஸ் எஸ் கும்பலினுடைய சங் பரிவார் கும்பலுடைய அஜெண்டாவை இங்கே செயல்படுத்துவதற்கு இருக்கிறார்கள். அதனால பெரியாரை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி, சம வாய்ப்பு, கல்வி, வேலை வாய்ப்பு உள்ளிட்ட அனைத்திலும் பெண்களை முன்னேற்ற வேண்டும் என்று முன்னேற வேண்டும் என்று பாடுபட்டவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொச்சைப்படுத்தி ஒரு தலைவரை கொச்சைப்படுத்தி விட்டு, அவரை தகாத முறையிலே பேசிவிட்டு, அவரை பற்றி தவறான செய்திகளை பரப்பிவிட்டு இங்கே வந்து போட்டியிடுகிறது என்பது ஈரோட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும், யாருக்கு என்ன மாதிரியான பரிசுகள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அதனால மக்கள் முடிவெடுத்துக் கொள்வார்கள், நாம் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லா கட்சியும் வாபஸ் வாங்கி சொல்லல, நாங்கள் கள நாங்களும் ஸ்பாட்டுக்கு போய் பண்ணோம், மக்கள் ரிவ்யூலாம் ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஆனால் சில இடங்கள்ல விமர்சனம் வச்சாங்கன்னா ஆஹ் குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பிஜேபி கட்சியெல்லாம் வேலை பார்க்கறதான ஒரு செய்திகளை வெளிவருது. அதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கணும்?
இல்ல, அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபிலேயே நீங்க ரெண்டு வகையா பிரிக்கலாம். இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துல ஊறி ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு குரூப் இருக்கான், அது தனி. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போறது வர்றது ஒரு ஆன்மீக ரீதியான்னு இருக்கிறது, அவர்கள் தான் ஈரோட்டுக்குள்ள அதிகம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரியான ஒரு முன்னெடுப்புக்கு போறதில்லை. இந்த மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி மதவெறி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஆர்எஸ்எஸ் மூளையாக இங்க மூளையில இருந்து இங்க உதித்து இங்க வந்து செயல்பட்டு இருக்காங்க பாருங்க ஒரு சிலர், அவங்க மட்டும்தான் அந்த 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 கும்பலுக்கு வந்து ஆதரவா போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்கிறது உண்மைதான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். நாக்பூர்ல இருக்கக்கூடிய சங் பரிவார், ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய சங் பரிவாரனுடைய அமைப்பினுடைய சித்தாந்தங்களை எடுத்துக்கொண்டு வந்து அவர்களாலே தமிழ்நாட்டிலே பேச முடியாததெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால அவர்கள் காட்டிய வழியிலே போயிட்டு இருக்காங்க. அதனால இவங்க ஒண்ணுதான். அதுக்காக ஒட்டுமொத்த பிஜேபி அங்க இருக்குது அப்படின்னு சொல்றதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இன்றைக்கு நம்மிடத்தில் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக உங்களை நாங்கள் பொது வேட்பாளராகத்தான் பார்க்கிறோம். திமுக வேட்பாளராக நீங்க நிறுத்தப்பட்டிருந்தாலும் கூட ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இல்ல இல்ல தனிப்பட்ட செல்வாக்கு இல்லை. ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் யாரும் நிக்கல அப்படிங்கிற பொழுது எதிர்த்து நிற்கின்ற வேட்பாளர்கள் எங்களுக்கு தேவையில்லை, அவர்கள் ரொம்ப மோசமானவர்கள், தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத வேட்பாளர்கள். அதனால உங்களை ஆதரிக்க போகிறோம். உன்னை எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க திமுகவினுடைய வேட்பாளராக இருந்தாலும் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பொது வேட்பாளராக நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால அதை பத்தி நம்ம பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒன்று இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
அப்படி பார்த்தா திராவிட கருத்தில ஒரு பார்ட்டா கொண்டு இருக்கிற அதிமுகவும் திராவிட கட்சியில கொண்டு வந்தாங்க, அவர்களோட உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக. அதாவதுங்க, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நிர்வாக பொறுப்பில் இருப்பவர்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நம்ம இரட்டை இலைக்கு மட்டும்தான் வாக்களிப்போம், அவர்களுடைய சின்னத்துக்கு மட்டும்தான் வாப்பு வாக்களிப்போம் அப்படின்னு இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் பேர், அதாவது ஒரு சிலர் அது மாதிரி வந்து வாக்களிப்பதற்கு தவிர்க்கலாம், அல்லது அவர்கள் கொண்டு போய் நோட்டாவிற்கு ஓட்டு போடலாம், அது ஏதோ நடக்கலாம். ஆனால் பெரும்பாலான அதிமுகவை சார்ந்தவர்கள், அந்த தொண்டர்கள், அனுதாபிகள், ஆதரவாளர்கள், இவர்களும் இவர்கள் எல்லாம் இன்னைக்கு நமக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். பலரும் நம்மகிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி, இந்தியா மட்டுமல்ல உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவிலே மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெறும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
நன்றி சார்.